சகையிட்டு சொல்கிறாரு, நீ இறங்கி வா, உன் வீட்டுக்கு நான் வரணும். ஊரில் இருக்கவங்களாம் பார்க்குறேன், அட கடவுளை, வேறு வீடே கிடைக்கலையா உமக்கு, ஊரே கொள்ளை அடித்து அநியாயம் பண்ண இவன் வரி வசூலிக்கிறவன் இவன், ஊரே இவனை வெறுக்குது, விட்டா இவனை அடித்து சாத்திடுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. ஊரால் வெறுக்கப்படுகிறவன், பொல்லாதவன், கெட்ட பேர் வாங்கினவன். இயேசு சொல்கிறார், நீ வா, உன்னுடைய வீட்டுக்கு நான் வர வேணும். எல்லாம் ஜன்னலில் எட்டி பார்த்துட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறாரு இங்கே இவர்? என்ன பண்ணுறாரு? இந்த வீட்டுக்குள்ளே ஏன் போனார்? இவன் வீட்டுக்கு ஏன் போனார்? இவன் காசு பணம் ஏதாவது கொடுக்க போகிறானா அவருக்கு, அதுக்காக தான் போனாரா? இவன் பெரிய பணக்காரன். எல்லாம் 1008 எண்ணங்கள். நம்ம ஊர் மாதிரி தானே இருந்திருக்கோம். அவன் வீட்டுக்கு ஏன் போனார்? அவன்கிட்ட நிறையா இருக்குது, அவன் கொடுப்பார் போல இருக்குது, ஏசுநாதர் இருக்குது, எல்லாம் ஜன்னல்லாம் பார்த்துட்டு இருந்திருப்பானுங்க. எல்லாம் என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு வேலைக்காரனெல்லாம் கேட்டு இருந்திருப்பான். அவன் சொல்லியிருப்பான், ஐயோ இவன் ஆஸ்தியில் பாதி ஏழைகளுக்கு கொடுத்துட்றேன்ட்டான். வேறு விஷயமா நடக்குதுப்பா இங்கே, வேலை ஆஸ்தியில் பாதி ஏழைகளுக்கு கொடுத்துட்றேன்ட்டான். யார்ட்டையும் அநியாயமாக இதையா வாங்கியிருந்தேன்னா நாளத்தனையாக திருப்பித்தான் எங்கள் எஜமான் டோட்டலாக மாறிட்டார். இவர் என்னைக்கு கால் எடுத்து உள்ளே வச்சாரோ அன்னைக்கே மாறிட்டார். இவர் அவனால் மாற்றப்படல, இவரால் அவன் மாற்றப்படுகிறான். நல்லா கவனிங்க. பரிசேயருக்குன்னா இவன்கிட்ட அணுகக்கூடாது, இவனை வச்சுக்கூடாது, இவன் வந்து பாவி, இவன் குற்றம், இவன் நமக்கு எந்த உறவும் வேண்டாம். அதுதான் பரிசேயருடைய முறை. இவர் என்ன, பாவி வீட்டுக்கு தான் நான் போகிறேன்றார். ஒரு நாள் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறார். இந்த பரிசேயர் கிரிசேயர்லாம் இருக்கிறாங்க பாருங்கள், அவனுங்க எல்லாம் ரொம்ப கிரிட்டிக்கல். சாப்பிட்றது கூட ரொம்ப ஜாக்கிரதையாக சாப்பிட்ணும். கரெக்டாக சாப்பிட்லன்னா அவன் ஏதாவது குறை சொல்லிட்டு இருப்பான். அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு பெண் அங்கே வர்றா. அவளுக்கு ரெப்யூட்டேஷன் அவ்வளோ சரி கிடையாது, தவறான விதத்தில் நடந்து கொள்கிற பெண் என்று சொல்லி ஊர் முழுக்க அறியப்பட்டவள். அவள் வருகிறா. அவள் வந்து இயேசுவை வணங்குறா. அவள் வந்து அவரை விலையுயர்ந்த ஒரு தைலத்தால் அவரை அபிஷேகம் பண்ணி தன்னுடைய மயிரினால் அவரை துடைக்கிறா, பாதங்களை துடைக்கிறா. பரிசேயர் பார்க்குறான், என்ன இவர் தீர்க்கதரிசின்றாரு, யாருன்னு தெரியாது அந்த பெண்ணை. தீர்க்கதரிசின்னு அப்படியே தெரியணுமே, இவள் யார், இவ பேர் எப்படி, ஊர் எப்படி, இவள் என்ன தொழில் பண்ணுறா, இவ எவ்வளோ கெட்ட பேர் வாங்கியிருக்கிறா, அதெல்லாம் தெரிய வேணாமா? இவளை அனுமதிக்கலாமா? பாதத்தை துடைக்கிறதுக்கு அனுமதிக்கலாமா? முத்தம் பண்ணுறதுக்கு அனுமதிக்கலாமா? பாதத்தை இவளை வந்து ஒர்ஷிப் பண்ணுறதுக்கு அனுமதிக்கலாமா? இன்னைக்கு அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க. நிறைய கிறிஸ்தவ பரிசேயர்கள் இருக்கிறாங்க. அவங்கள எப்படி ஒர்ஷிப் பண்ண அனுமதிச்சிங்க நீங்கள்? நான் சொல்லுது பேசாமல் கண்ணை மூட்டி ஒர்ஷிப் பண்ணுங்க. இல்லை பிரதர், அவங்கள எப்படி அனுமதிச்சிங்க நீங்கள்? அது உங்களுக்கு என்ன கவலை? கர்த்தரே அனுமதிச்சிருக்கிறாரு, கர்த்தரே ரட்சித்திருக்கிறாரு, கர்த்தரே சொந்தமாக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறது? இல்லை, இதெல்லாம் கடந்து தான் வந்திருக்கிறேன் நானும். அவங்கள எப்படி விடுவீங்களாக்கும்?